கொசுத்தேன் வேட்டை.
50 கிலோமீட்டர் பிரயாணம் செஞ்சு தேனை தேடி வாராய் நீ வாராயின்னு கூட்டிட்டு வந்துகிட்டே இருந்தாங்க. இதுதான் வந்து கொசுத்தேன். இது ஃபுல்லா இந்த மரம் ஃபுல்லாவே வச்சிருக்கு டோட்டலா. இங்க பாருங்க எவ்வளவு பொடியா இருக்கும். இங்க பாருங்க, இந்த கையில உட்காருது பாருங்க. உட்காந்து அப்படியே வந்து எறும்பு மாதிரி கடிக்க ஆரம்பிச்சோம். இது ஃபுல்லா முட்டை, டோட்டலா முட்டை விட்டுருக்கா. இது வந்து ஃபுல்லா மகரந்தம். பாருங்க, தேன் வடிதா. மற்ற தேனீக்கள் வந்து மரத்துக்கு வெளியே கூடு கட்டுறதை நீங்க பாக்குறீங்க. ஆனா இறைவனுடைய மிகப்பெரிய அற்புதத்துல ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த சிறுதேன் மட்டும் மரத்துக்குள்ள போய் கூடு கட்டும். மரப்பட்டையை இப்போ உடைச்சு இந்த கோடாரியை வச்சு இப்போ வெட்டி இந்த மரப்பட்டையை வந்து இப்போ வந்து பிச்சு தான் எடுத்திருக்காங்க. இப்படி மரப்பட்டைகளுக்குள்ள சின்ன சின்ன ஓட்டையை போட்டு உள்ள போய் கிட்டத்தட்ட 3000 4000 ஈக்கள் வந்து தேனீக்கள் வந்து இருக்கு. இறைவனுடைய அருள் அப்படியே வடியுது பாருங்க. இப்படிதான் வந்து ஃபுல்லா வந்து மொத்தமா வந்து அட்டாக் பண்ணி எடுக்கிற ஆளுகளை வந்து அட்டாக் பண்றது இதனுடைய தன்மை. பாருங்க சோதரர்களே, இன்னைக்கு எடுத்த கொசுத்தேனுடைய அடைகளை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கொசுத்தேன் அடையை தான் இப்ப நம்ம வந்து புளிய போறோம். இங்க பாருங்க, பிஸ்மில்லா. இங்க பாருங்க எப்படி வடியுதுன்னு பாருங்க. கொசுத்தேன்றது தாங்க. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அப்படியே சன்ன சன்னமா புளிஞ்சு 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 எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. இறைவனுக்கு பயந்து நாம இந்த வியாபாரத்தை நம்ம செய்யறோம். ஜிபேல பணம் போட்டீங்கன்னா ஒரே நாளில் தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி.